தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் காக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி நாட்டமூர்த்தி ஐயனார் கோவில் காலை. அந்த காலையிலே கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்பத்தூர் அருகாமல் இருக்கின்ற சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊக்கிய ஊக்கமா? இல்லை இந்த காளையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்றார் சோழம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள் ஏக்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம். யாருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் காக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி நாட்டமூர்த்தி ஐயனார் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் காக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா. இதனை தொடர்ந்து களம் காக்கக்கூடிய வீரர்கள் கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனையை முறையோடு கேட்கிறார். அப்ப வாங்க, கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனையை முறையோடு கேட்டுக்கொள்கிறார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? உறங்கா பட்டியா, சோழ பட்டியா? உறங்கா பட்டியா, சோழ பட்டியா? உறங்கா பட்டியா, சோழ பட்டியா? காளையா காளையர்களா? காளையா காளை? வீரர்கள் வெற்றி பெற இருக்கிறது. சோழம்பட்டி தங்கமணி வீரர்கள் வெற்றி பெற இருக்கிறது.